ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கிற பதிவு என்னவென்றால், hanuman jayanthi வரக்கூடிய டிசம்பர் மாதம் 30ஆம் நாள் மார்கழி அமாவாசை என்று விசேஷமாக நமது கொடுமுடி மகுடேஸ்வரர் அருள்மிகு வீரநாராயண பெருமாள் ஆலயத்தில் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சுவாமிக்கு hanuman jayanthi விழாவானது கொண்டாடப்பட இருக்கிறது. நமது கோவிலில் ஆஞ்சநேயர் மிகவும் விசேஷமாக சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயராக கோவிலின் நிருதி மூலையில், அதாவது தனமூலை என்று சொல்லக்கூடிய நிருதி மூலையில் அருள்பாலிக்கிறார் ஆஞ்சநேயர். மிகவும் சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர், வரப்பிரசாதியான ஆஞ்சநேயர், வேண்டிய வரங்களை எல்லை தரக்கூடிய ஆஞ்சநேயராகப்பட்டவராக நமது ஆலயத்தில் அருள்பாலிக்கிறார். ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் என்ன விசேஷம் என்றால் கோரை பற்களுடன் இருக்கிறார். மற்ற ஆஞ்சநேயர் எல்லாம் கோரப்பல் இருக்கும், ஆனால் அவ்வளோவா தெரியாது. நம்ம ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய கோரப்பல் நல்லாவே தெரியும், அது விசேஷம். அதுமாரி ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் இருப்பாங்க. நம்ம ஆஞ்சநேயர் வீர ஆஞ்சநேயர் கையில் கதை கிடையாது. அதுக்கு பதிலாக சௌகந்திகா மலர். சௌகந்திகா மலர்ங்கிறது என்னன்னாக்க, ராமாயண காலத்தில் இருந்த ஒரு மலர். அது 12 அடி உயரமுள்ள ஒரு மலர். அதைத்தான் ஆஞ்சநேயர் நமது வீராஞ்சநேய சுவாமி கையில் வைத்திருக்கிறார். சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயராக இருக்கிறார். நமது ஆலயத்தில் வரக்கூடிய மார்கழி மாதம் அமாவாசை அன்று மூலா நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய இந்த விசேஷமான தினம் hanuman jayanthi என்று கொண்டாடப்படுகிறது. hanuman jayanthi என்றால் என்ன? ஹனுமானுடைய பிறந்த நாள். ஆனால் ஹனுமானை வழிபட்டால் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் என்று சொல்லக்கூடிய 8 விதமான ஒரு நன்மைகளை நமக்கு செய்கிற ஆஞ்சநேயர். புத்தி அப்படின்னா நல்ல கல்வி ஞானத்தை கொடுக்கிறார். பலம் நல்ல ஒரு பலத்தை கொடுக்கிறார். பலம். யசோ, யசோன்னு அழகை கொடுக்கிறார். யசோ. தைரியம், ஒரு இதற்குமே ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அதுக்கு தைரியம் முக்கியம். கடைசி வரைக்கும் செஞ்சு முடிக்கணும், அதுலேருந்து அது நம்ம பின்வாங்கக்கூடாதுங்கிறது அந்த தைரியத்தை கொடுக்கிறார். தைரியம். நிர்பயத்துவம், அச்சமின்மை என்று சொல்லக்கூடிய அந்த பயமில்லாத ஒரு தன்மையை கொடுக்கிறார். நிர்பயத்துவம். அரோகதா, ஆரோக்கியமான உடலை கொடுக்கிறார். அரோகதா என்றால் சோம்பலில்லா தன்மை, நமக்கு சோம்பல் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறது அஜாட்டியம். வாக்படுத்துவம், பேச்சு திறமையை கொடுக்கிறார். இந்த 8 விதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேயர் நாம் வழிபட்டால் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் கொடுப்பார். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. என்னுடைய காரியத்தை எல்லாம், நான் மனதில் நினைத்த காரியத்தை எல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடியவர் ஆஞ்சநேயராகவர். ஆனால் ஆஞ்சநேயர் வழிபட்டால் நம்முடைய காரியங்கள்லாம் சித்தியாகும். அதே போல சர்வகல்யாண தாதாரம் சர்வாபத் கனபாரகம் அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாமியகம். ஆஞ்சநேயர் வழிபட்டால் நமக்கு அனைத்து விதமான கல்யாணங்களையும் கொடுப்பார். கல்யாணம்னா என்ன? அனைத்து விதமான சுபகாரியங்களையும் நடத்தி கொடுப்பார் ஆஞ்சநேயர். கலியுக கடவுள், நித்திய சிரஞ்சீவிகள்னு மொத்தமாக இந்த உலகத்தில் 7 பேர் இருக்காங்க. அவர்களுக்கு என்றுமே அழிவு கிடையாது. அந்த 7 பேர்த்தில் மிக முக்கியமானவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கும் என்றைக்கும் அழிவு கிடையாது. இந்த 4 யுகங்களையும் வாழக்கூடிய ஒரு எம்பெருமான் இருக்கிறார் என்றால் எம்பெருமான் ராமதூதனாகிய அனுமார் தான் இந்த 4 யுகங்களையும் நித்திய சிரஞ்சீவியாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கலியுக கடவுள். நம்ம என்ன வேண்டுகிறோமோ கண்டிப்பாக நடக்கும். நமது ஆலயத்தில் இருக்கக்கூடிய வீராஞ்சநேய சுவாமிக்கு வருகின்ற 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு விசேஷமாக 9 கலசங்கள் வைத்து ஆஞ்சநேய ஹோமமாகப்பட்டது நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அபிஷேக பூஜை நடைபெற்று பிரசாதங்கள்லாம் வழங்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் அமாவாசை என்று 30/12/2024 திங்கட்கிழமை அமாவாசை என்று 3 நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய அமாவாசையாகப்பட்ட இந்த hanuman jayanthi என்று நமது வீராஞ்சநேயர் விசேஷமாக பெண்ணை காப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க இருக்கிறார். அன்றைய தினம் விசேஷமாக காலை 5 மணி முதல் மாலை 6 மணி வரை நமது ஆஞ்சநேயரை பெண்ணை காப்பு அலங்காரத்தில் தரிசிக்கலாம். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் 31/12/2024 அன்று நமது ஆஞ்சநேய சுவாமி முத்தங்கி அலங்காரத்தில் அருள்பாலிக்கிறார். அவை பக்தோடு மெய்யன்பர்கள் தங்களால் இயன்ற புஷ்பங்கள், பழங்கள், அபிஷேக பொருட்கள்லாம் கொண்டு வந்து சேர்த்து இந்த hanuman jayanthi விழாவில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல வீராஞ்சநேய அனுகிரகத்தை பெற்று வாழ்வாங்கு வாழ்வென பிரார்த்தித்துக் கொண்டு அடியேன். நமஸ்காரம்.